அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசினியர்களுக்கு இது செவ்வாய் எழுதிய தலைவிதி. இதன் காரணமாக உங்களுக்கு காத்திருக்கும் அதிர்ச்சியும் மகிழ்ச்சியும் என்ன, மேலும் துலாம் ராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசினியர்களுக்கு, அதாவது சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு செவ்வாய் பெயர்ச்சியாகிறார். கன்னி செவ்வாய் கடலும் மற்றும் என்பது பழமொழி. தனாதிபதியான செவ்வாய் விரயஸ்தானத்திற்கு வருவதால் அதிகமான விரயங்கள் ஏற்படும் நேரம் இது. சேமிப்புகள் கரையுங்க. வருமானம் ஒரு மடங்கு வந்தால் விரயம் இரு மடங்காகும். பணிபுரியும் இடத்தில் உங்களுடைய திறமைக்குரிய அங்கீகாரம் கிடைக்காது. உழைப்புக்கேற்ற பலன் இல்லையே. இப்போதைய பணியில் இருந்து விலகி வேறு வேலைக்கு செல்லலாமா என்று சிந்திப்பீங்க. கடன் சுமையின் காரணமாக வாங்கிய சொத்தை விற்க நேரிடும். தடைகளையும் தடுமாற்றங்களையும் சந்திக்கும் நேரமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம சனி மற்றும் செவ்வாய் பார்வையும் அமைகிறது. செவ்வாய் சனி பார்வை உள்ளது. அதோடு இந்த மாதம் முழுவதுமே சனி பகவான் வக்ர இயக்கத்தில் இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு 4, 5 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சனி. அவர் வக்ரம் பெறுவது அவ்வளவு நல்லதல்ல. ஆரோக்கிய செலவுகள் அதிகரிக்கும். மருத்துவ செலவுகளும் உண்டுங்க. பூர்வீக சொத்து பிரச்சனை மீண்டும் தலை தூக்கும். புண்ணிய காரியங்களுக்கு கொடுத்து உதவும் சூழ்நிலை உண்டுங்க. பஞ்சாயத்துகள் இழுபறி நிலையில் இருக்கும். சனி மற்றும் செவ்வாய் பார்வை இருப்பதால் மன நிம்மதி குறையுங்க. சிறப்பு வழிபாடுகள் உங்களுக்கு கை கொடுக்கும் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துது. அது மட்டும் இல்லாம இந்த தருணங்கள்ல தொழில் மற்றும் வியாபாரத்தில் இருந்து மந்த நிலை மாற இருக்குது. வீடு மாற்றம், இடமாற்றம் வெகு விரைவில் கிடைக்க இருக்குதுங்க. அரசியல் மற்றும் பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு நல்ல பொறுப்புகள் வந்து சேர இருக்கு. இத்தருணங்கள்ல கிரக நிலைகள் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது முருகப்பெருமான் வழிபாடு முன்னேற்றத்தை வழங்கும் வழிபாடாக அமைகிறது துலாம் ராசினியர்களுக்கு.